எழுதி வைக்கப்பட்டிருந்த துண்டு சீட்டு மூலம் பாம்பு பிடிபட்ட சுவாரஸ்ய சம்பவம் திருச்சியில் நடந்துள்ளது. இப்படியும் கூட உதவலாம் என ஆச்சரியப்பட வைக்கும் இந்த சம்பவத்தின் பின்னணி தொடர்பாக தெரிந்து கொள்ளலாம். திருச்சி நீதிமன்றம். திருச்சி தென்னூர் பகுதியைச் சேர்ந்தவர் கணபதி. வழக்கறிஞரான இவர் திருச்சி நீதிமன்றத்தில் பணியாற்றி வருகிறார். அந்த வகையில் நேற்று காலை 9:30 மணிக்கு கணபதி தனது ஸ்கூட்டரில் திருச்சி ஜூடிசியல் நீதிமன்றத்திற்கு வந்துள்ளார். அவர் தனது ஸ்கூட்டரை நீதிமன்ற கட்டிடத்திற்கு முன்பாக நிறுத்திவிட்டு உள்ளே சென்று தனது பணிகளை பார்க்கத் தொடங்கினார். துண்டுச்சீட்டு பின்னர் காலை 11:30 மணியளவில் கணபதியின் ஜூனியர் வழக்கறிஞர் ஒருவர் அலறியடித்துக் கொண்டு கணபதியை பார்க்க ஓடோடி வந்தார். அவரிடம் வந்து, உங்களது ஸ்கூட்டரின் இருக்கை மீது ஒரு துண்டு சீட்டு இருக்கிறது. அந்த சீட்டில் இந்த வண்டியில் உள்ளே பாம்பு உள்ளது என எழுதப்பட்டுள்ளது. அதில் உங்கள் வண்டியின் வாகனப் பதிவு எண், தேதி, நேரம் போன்றவையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த துண்டு சீட்டு பறக்காமல் இருப்பதற்காக கல் ஒன்றும் அதன் மேல் வைக்கப்பட்டுள்ளது என்றார். தீயணைப்பு படை வீரர்கள் இதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த வழக்கறிஞர் கணபதி பதறி அடித்துக்கொண்டு நீதிமன்றத்தில் இருந்து வெளியே வந்து தனது ஸ்கூட்டர் நிறுத்தப்பட்ட இடத்திற்கு சென்றார். ஸ்கூட்டரின் மீது இருந்த துண்டு சீட்டை பார்த்துவிட்டு சந்தேகத்தின் பேரில் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் சிறிது நேரத்தில் தீயணைப்பு படை வீரர்கள் நீதிமன்றத்திற்கு வந்து ஸ்கூட்டருக்குள் சோதனையிட்டனர். ஆனால் துண்டு சீட்டில் குறிப்பிடப்பட்டது போல பாம்பு எதுவும் இல்லை. சிக்கிய பாம்பு எனினும் வழக்கறிஞர் கணபதி ஸ்கூட்டரை முழுமையாக சோதனையிடுங்கள் என வேண்டுகோள் வைத்ததன் பேரில் தீயணைப்பு படை வீரர்கள் ஸ்கூட்டரின் ஒவ்வொரு பாகங்களையும் கழற்றி சோதனை செய்தனர். அப்போது இண்டிகேட்டருக்கு பின்னால் சிறிய சாரை பாம்பு மறைந்து இருப்பதை கண்டுபிடித்தனர். உடனடியாக தீயணைப்பு படை வீரர்கள் அந்த பாம்பை லாவகமாக பிடித்து தங்களது பைக்குள் போட்டுக்கொண்டு அங்கிருந்து கொண்டு சென்றனர். முகம் தெரியாதவருக்கு பாராட்டு. நீதிமன்றத்திற்கு வந்திருந்த யாரோ ஒருவர் கணபதியின் ஸ்கூட்டரில் பாம்பு புகுந்ததை பார்த்துள்ளார். ஆனால் உரிமையாளர் யார் எனத் தெரியாததால் அந்த ஸ்கூட்டரை ஓட்டுபவர் பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது என்ற மனிதநேயத்துடன் இதுபோல துண்டு சீட்டில் குறிப்பு எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளார். அவர் எழுதி வைத்துவிட்டு சென்ற துண்டு சீட்டின் மூலம் ஸ்கூட்டரில் புகுந்த பாம்பு பிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் காரணமாக திருச்சி நீதிமன்றத்தில் 1.5 மணி நேரம் பரபரப்பு நிலவியது. துண்டு சிட்டு எழுதி வைத்துவிட்டுச் சென்ற முகம் தெரியாதவரின் மனித நேயத்தை அங்கிருந்த பலரும் பாராட்டினர்.